இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை இயேசுவை பற்றிய பேதுருவின் அறிக்கை. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு ஒன்பது, இறை சொற்றொடர்கள் பதினெட்டு முதல் இருபத்தி ரெண்டு முடிய. புனித வின்சென்ட் தே பால் அருட்பணியாளர் விழா. அன்பார்ந்தவர்களே, இயேசுவின் ஜெப வாழ்வுக்கு லூக்கா ஒரு சிறப்பிடம் தருகிறார். அவர் ஓரிடத்தில் இறைவேண்டல் செய்து கொண்டிருந்த போது சீடரிடம், நான் யார் என மக்கள் சொல்கிறார்கள் என கேட்டபோது, திருமுழுக்கு யோவான், எலியா, இறைவாக்கினர் ஒருவர் என்று மக்கள் கூறியதாக கூறுகின்றன. ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள் என்று கேட்க, பேதுரு, நீர் மெஸ்ஸியா என்றார். ஆண்டவர் அதை ஒத்துக்கொண்டு அதை பற்றி யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்கிறார். மெஸ்ஸியா என்ற பெயர் எபிரேய மொழியில் அருள் பொழிவு பெற்றவர் என்பது பொருள். இயேசு இந்த நிலைப்பாடு நமக்கெல்லாம் ஒரு சிறந்த முன் உதாரணம். எப்போதுமே நாம் வாழக்கூடிய வாழ்வு சரியான வாழ்வு தான் என்று சமாதானம் செய்து கொள்ளக்கூடாது. மாறாக அவ்வப்போது நம்மை சுய ஆய்வு செய்து பார்த்து கொண்டு மற்றவர்களிடம் சிறந்த ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்று புனித வின்சென்ட் தே பால் விழாவை கொண்டாடுகிறோம். வின்சென்ட் தே பால் சபை உறுப்பினர்கள், நிர்வாகிகள் அனைவருக்கும் சிறப்பான விழா நல்வாழ்த்துக்கள். வின்சென்ட் தே பால் பிரான்ஸ் நாட்டில் காஸ்கனி கிராமத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்று ஏப்ரல் இருபத்தி நான்கு அன்று பிறந்தவர். இவர்களது வீட்டில் ஆறு பேர். இவருடைய தந்தை கால் ஊனமுற்ற ஏழை விவசாயி. தந்தை கஷ்டப்பட்டு உழைப்பதை கண்ட இவர் தானும் ஆடு மேய்க்க சென்றார். தனிமையான நேரங்களில் பாடுவதும் ஜெபிப்பதுமாக குழந்தை பருவத்தை ஆரம்பித்தார். படிக்க ஆசை, குடும்பச் சூழல் ஒத்துழைக்கவில்லை. எனவே பங்கு தந்தை அணுகினார். அவருடைய உதவியுடன் பிரான்சிஸ்கன் சபையினர் நடத்திய பள்ளியில் சேர்ந்தார். ஒழுக்கமும் அறிவும் இரு கண்களாக அவருக்கு இருந்தன. இவரின் அறிவுத்திறன் அறிந்த நீதிபதி கோமத் தம் மகனுக்கு கற்பிக்குமாறு வின்சென்டை அமர்த்தினார். மாணவர்களுக்கு நற்பண்புகளாக கற்றுக் கொடுக்கும் வின்சென்ட் இறை பணியாளர் ஆனார். இருபது வயதில் குருத்துவ அருள் பொழிவு பெற்றார். ஏழைகள் மீது இவருக்கு இருக்கும் பாசத்தை அறிந்த செல்வ சீமாட்டி ஒருவர் தமது உடைமைகளை அனைத்தையும் வின்சென்ட் பெயரில் எழுதி வைத்தார். முதியோர்களையும் குழந்தைகளையும் பேணிய வின்சென்ட் தமது பணியை ஜெனோவா, ஹோலந்து, மடகாஸ்கர், ஆப்பிரிக்கா நாடுகளுக்கும் விரிவுபடுத்தினார். புனித ஏற்கனவே ஆப்பிரிக்காவுக்கு முகமதியன் ஒருவனால் நாடு கடத்தப்பட்ட நாட்களில் அங்கே அடிமைச் சந்தையில் அவர் ஆற்றிய பணிகளின் அனுபவம் இவருக்கு கைகொடுத்து உதவியது. இவருடைய சபை துறவிகள் ஏழைகள் மற்றும் ஆதரவற்றோரை பேணுவதற்காகவே தங்கள் முழுமையாக அர்ப்பணிக்க வேண்டும் என்று சபை ஒழுங்குகளை அமைத்தார். இந்த வியத்தகு பணிகளை பார்த்த லூயி தே மரியாக் என்பவரின் தாராளமான பொருள் உதவியுடன் பெண்களுக்கும் ஒரு துறவற சபையை தோற்றுவித்தார். பிறரன்பு சகோதரிகள் என்று இவர்கள் அழைக்கப்படுகின்றனர். இவற்றோடு நின்றுவிடாமல் மூன்றாம் சபை ஒன்றையும் அவர் காலத்தில் தொடங்கினார். இந்த சபையினர் ஆழ்ந்த தியாக உணர்வுடனும் ஏழை எளியோரின் கண்ணீரை இயேசுவின் பெயரால் துடைக்க வேண்டும் என்ற சீரிய நோக்கத்துடன் அன்றுபோல் இன்றும் திரு அவையில் எல்லா பகுதிகளிலும் அன்பையும் இரக்கத்தையும் பரப்புகின்றன. இறைவன் தன்னை அழைத்ததும் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபது செப்டம்பர் இருபத்தி ஏழு அன்று அவருடன் சென்றார். இன்று வரை இவருடைய உடல் அழியாமல் பாரிஸில் உள்ள புனித லாச குருக்கள் இல்லத்தில் இருக்கிறது. திருத்தந்தை பதிமூன்றாம் ஆசீர்வாதப்பர் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தொன்பது ஆகஸ்ட் பதிமூன்றில் அருளாளராகும். ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழு ஜூன் பதினாறு அன்று புனிதராகவும் உயர்த்தினார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். அடிக்கடி நான் சுய ஆய்வு செய்து இறைபணியை மகிழ்வோடு செய்கின்றேனா? மனிதநேய உணர்வோடு பிறரன்பு பணியை ஆர்வமாக செய்கின்றேனா? தாராளமாக பகிர்ந்து வாழும் மனநிலை என்னிடம் உள்ளதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எங்களை அடிக்கடி சுய ஆய்வு செய்யவும், மனிதநேய உணர்வோடு பிறரன்பு பணி செய்யவும், தாராளமாக பகிர்ந்து வாழும் மனநிலையை வளர்த்து கொள்ளவும் வரம் தாரும். ஆமேன்.